மிஸ்டர் Kpy பாலா, நீங்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, இல்லாதவங்களுக்கு நிறைய செய்கிறீங்க, சைக்கிள் வாங்கி தரீங்க, பைக் வாங்கி தரீங்க, அயன் பாக்ஸ் வாங்கி தரீங்க, இது எல்லாமே ஓகே. அது எப்படி போகும்போது கரெக்டாக வந்து கேமராவையும் கூட கூப்பிட்டு போகிறீங்க? ஒருவேளை கேமரா டீம் தனியாக சம்பளம் கொடுத்து வச்சுருக்கீங்களா? ப்ரொமோஷன் பண்ணுறதுன்னு ஆயிடுச்சு, பலவிதமான ப்ரொமோஷன் இருக்குது, அதில் இது ஒரு ப்ரொமோஷனு. ஸோ அதனால இப்படி ஹெல்ப் பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நல்ல சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஆகலாம். லாரன்ஸ் மாஸ்டர் கேட்பாராம், கேட்டோன்னே இவர் ஆனால் எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசையா, உடனே ஹீரோ ஆவாராம், எனக்கு காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் நடிப்பாராம். பக்கா பிளான்ரா. ஹெல்ப் பண்ணணும்னு மைண்ட் செட் இருந்தால் ஹெல்ப் பண்ணிட்டு போக வேண்டியதானே. இது ஏன் கேமரா தூக்கிட்டே நீ ஹெல்ப் பண்ணிட்டு நாலு பேர் தெரிஞ்சாதான் ஹெல்ப் பண்ணணுமா? திட்டாதீங்க. இப்படின்னு சொல்ற ஒரு சில தற்கொலைகளுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. கோடி கோடியா பதுக்கி வச்சிருக்கான் பிளாக் மணியை. இவ்வளவோ பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, கோடி கோடியா வச்சுக்கிட்டு கொடுக்க மனசு இல்லாம இருக்கிற நிறைய பேர் மத்தியில ஒருத்தர் நல்லது செஞ்சா பாராட்டுங்க, பாராட்டியாட்டியும் பரவாயில்ல இருங்க, அதை விட்டு வந்து நெகட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இப்போ என்னையே வந்து எனக்கு மாசம் வந்து ஒரு 50,000 ரூபாய் யூடியூப்ல வருதுன்னா அந்த 50,000 ரூபாய் நான் 40,000 செய்யணும்னா நான் யோசிப்பேன். ஏன்னா எனக்கு குடும்பம் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எப்படி 40,000 செய்ய முடியும்? என்னால ஒரு 5,000 ரூபாய் செய்ய முடியும். அப்படிதான் எல்லாருமே யோசிப்போம் சராசரி மனுஷன். 50,000 வர இடத்துல 50,000 ஒருத்தன் செய்யறான் அப்படின்னும் போது செஞ்சுட்டு போட்டுமே, கோடி கோடியா சம்பாதிக்கட்டுமே, ஒரு 40 கோடி 50 கோடி சம்பாதிக்கட்டுமே ஃபியூச்சர்ல, அதுல ஒரு 10 கோடி செய்யட்டுமே, நல்லது தானே. உங்கடாங்க வந்துட்டாங்க.
ஆக்சுவலாக வந்து இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து இந்த பாலா Kpy பாலாவோட இஷ்யூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு, ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. நான் 15 டேஸ் முன்னாடி இதை பற்றி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ நான் போடும்போது பாதி பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு திட்டி கமெண்ட் பண்ணீங்க. இப்போ கூட பாதி பேர் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்காம திட்டி கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட்டிவாகவும் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அண்ணா இதுமாரி பாலா இஷ்யூஸ் போயிட்டுருக்கு, பாலா வந்து அந்நிய கைக்கூலி அப்படி இப்படின்லாம் பயங்கரமாக பேசுகிறாங்க, நெகட்டிவாக பேசுகிறாங்க, நீங்கள் வந்து பாலாக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது. ஓகேவா? இது வந்து பாலா சொல்லலை, கமெண்ட்ஸ் வருது. பர்சனலாகவும் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. ஒரு சில பேர் வந்து இதெல்லாமே எந்த விதத்தில் உண்மைன்னு தெரியல, உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த வீடியோலேயே வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். எனக்கு என்ன அப்படின்னா, பாலா அந்நிய கைக்கூலி அது இது அதெல்லாம் எனக்கு எது எந்த வகையில் உண்மை எந்த வகையில் பொய்ன்றது நான் சொல்ல முடியாது. ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கான ரிப்ளை பாலா கொடுத்துருக்காரு. இது அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு விஷயம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், எனக்காக என்னை கேட்டவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். நான் இந்த வீடியோவில் சொன்னது தான், கோடி கோடியாக வந்து பதுக்கி வச்சிருக்கவங்களும் இங்கே இருக்காங்க, நம்ம ஊரில் இருக்காங்க, கொடுக்க மனசு இல்லாதவங்க. ஸோ வச்சுக்கிட்டு கொடுக்க மனசு இல்லாதவங்க இருக்கிற இந்த ஊரில் தாங்கிட்ட இல்லாட்டியும் 10 பேர்கிட்ட வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற, சப்போர்ட் பண்ணுற, கொடுக்குற பாலாவுக்கு ஏன் இப்படி நெகட்டிவான இது வருதுன்னு எனக்கு புரியல. பாலா வந்து அந்நிய கைக்கூலியா இல்லையா இதெல்லாம் இதை பற்றி நான் இப்போ பேச வரல. ஆக்சுவலாக ஒரு பையன் அவனாக கொடுக்குறானோ இல்லை பக்கத்தில் வாங்கி கொடுக்குறானோ அது மற்றவன் கொடுக்குறான். இப்போ பாலா ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி தராருன்னா அந்த அயன் பாக்ஸால் அயன் பண்ணி அவங்க பொழப்பை வந்து பார்க்குறவங்களும் இருக்காங்க. பாலா வந்து ஒரு ஆட்டோ வாங்கி, அது ஸ்கிராப் ஆட்டோவோ செகண்ட் ஹேண்ட் ஆட்டோவோ ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறாருன்னா அந்த ஆட்டோவை ஓட்டி ஒரு 10,000மோ 20,000மோ சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா பாலாவால் பயனடைஞ்சவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ சொல்கிறவங்க சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவர் செய்யணுன்ற ஒரு விஷயத்த செஞ்சுருக்காரு பார்த்தீங்களா, சின்னதாவோ பெருசாவோ. அதனால பயன் பெற்றவங்க அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஓகே பாலா நம்ம கொடுத்தாரு, நமக்கு நம்மள வந்து இதை வச்சு வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்துக்கிறோம். ஸோ அப்படின்ற மாதிரி. ஸோ ஒருத்தரால் உதவி வாங்கி ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா சந்தோஷம் தானே. இதில் ஏன் வந்து ஆர்கியூமெண்ட்டு இருந்து எனக்கு புரியல. ஸோ அதுதான் இதுக்கு என்ன ரிப்ளை வீடியோ நான் போடுறேன்னு தெரியல. நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கிட்டு கொடுக்க மனசு இல்லாதவங்க மத்தியில் தாங்கிட்ட இருக்கிறத 10 பேர் கொடுக்கணும்னு நினைக்கிற பாலா வந்து ஓகே தான், கிரேட் தான் நான் நினைக்கிறேன். Thank you.